இன்னைக்கான எபிசோடில் தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே கெட்ட கனவு வருதுன்னு சொல்லலாம். அது எத்தனை மணிக்கு வருதுன்னா அஞ்சு மணிக்கு வருது. பாவம் தமிழ்ச்செல்வி, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் திரும்ப நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரி கனவு காண்கிறாங்கன்னா, சேதுவோட அப்பத்தா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களும் ஏற்கனவே கனவு கண்டிருந்தாங்க. அது எந்த மாதிரினா, சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் சண்டை வந்து சேது தமிழ்ச்செல்வியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புற மாதிரி கனவு கண்டிருந்தாங்க. இதை பார்த்து தான் பயந்து தமிழ்ச்செல்விக்கு ரெட்டை குழந்தை தான் வயிற்றுல வளருது அப்படின்ற விஷயத்த சொல்லவா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. அப்போ தான் அதை பூ போட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட கேட்குறாங்க. சாமி உத்தரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த மூடியே மறைக்கலாம் அப்படின்ற தருணத்துக்கு வந்துட்டாங்க போன வாரம் எபிசோடில். ஆனால் சேதுவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு. ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் மறைச்சிடணும், இதை சொல்லாத, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட சொல்லிடுறாங்க. தன்னோட அப்பத்தா அப்படி சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதனால தமிழ்ச்செல்வி கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னு உறுதியோட இருக்கிறாரு. கனவு தான் தமிழ்ச்செல்விக்கு இன்னைக்கான எபிசோட்ல வந்துருச்சுன்னு சொல்லலாம். உண்மையை சொல்லப்போனால் சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் அதே மாதிரி சண்டை வந்து திரும்பியும் சேது வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுறாங்க. அதுவும் நிறமாச கர்ப்பிணியோட வெளியே அனுப்பி விடுற மாதிரியே தான் கனவு வந்திருக்கு தமிழ்ச்செல்வி. இதை பார்த்து அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. என்னடா திரும்பவும் இப்போதான் பிரச்சனை முடிஞ்சு திருப்பி சேர்ந்து வாழலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இருக்கிற சமயத்தில் திரும்பவும் இப்படி ஒரு கனவு வருதே அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி நினைக்கிறாங்க. இந்த கனவு பலிக்குமா பலிக்குவாதா அப்படின்ற ஒரு தருணத்தை பார்க்கறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா கடிகாரத்தை பார்க்குறாங்க. கடிகாரத்தில் என்ன இருக்குன்னா மணி அஞ்சு மணி அப்படின்ற போது தமிழ்ச்செல்வி யூகிக்கிறாங்க, இந்த பிரச்சனை இனி வரப்போகுது அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு அறிகுறியாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு கவலையோடு இருக்காங்க. காலையில் மலர் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்ச்செல்விக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் தான் இருக்காங்க. அப்போ தான் தமிழ்ச்செல்வி முகத்தை பார்க்குறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி இப்படி அமைதியாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சோகமாகவே இருக்க, கொஞ்சம் சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மலர். ஆனால் எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த தருணத்தில் தான் யார் உள்ளே வராங்கன்னா சேது வராங்க. ஆனால் சேது உள்ளே வராங்க. சேது உள்ளே வந்ததுமே மலர் வெளியே போயிடறாங்க. வெளியே போகவுமே சேது என்ன கேட்குறாங்கன்னா தமிழ்ச்செல்விட்ட, என்ன தமிழ்ச்செல்வி உன் முகம் வாட்டமாகவே இருக்குது, ஏன் இப்படி இருக்க, நாளைக்கு வளகாப்பை வச்சுட்டு இப்படி உம்முன்னு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சேது. அந்த தருணத்துல தான் தமிழ்ச்செல்வி தன் மனசில் இருக்கிறத கேட்கணும் அப்படின்ற விதத்தில் கேட்குறாங்க. என்னன்னா, நீங்கள் இப்போ காமிக்கிற அன்பு என்னைக்கும் கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போதான் சேது சொல்கிறாரு, தமிழ் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்குற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சேது கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்ச்செல்வி, இல்லை என்னால் என் மனசில் இதை நம்பவே முடியலை, நீங்கள் பழையபடி மாறிட்டீங்களா, இல்லை திரும்பவும் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டா நானும் என் பிள்ளைங்களும் கஷ்டப்படுவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனசில் தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவுமே சேது சொல்லிடுறாங்க, நான் இந்த ஜென்மத்தில் உன் மேலே வச்ச அன்பு நான் கண்டிப்பாக மாறவே மாறாது, கடைசி வரைக்கும் இந்த அன்பு என்றைக்கும் நிலச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. சத்தியம் பண்ணதுமே தமிழ்ச்செல்வி என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்னை கைவிட்ட மாட்டீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது மேலே சாஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பாக அப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது, வரவும் செய்யாது, நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லிடுறாரு. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, தாமரை வாழ்க்கையில் புதுசாக ஒரு ஆள் நுழைஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அது யாருன்னா காமேஷ் பிச்சை அப்படின்ற ஒருத்தர் தான் நுழைஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு பணக்காரனை பிடிக்கணுன்றதான் ஆசை தாமரைக்கு. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரியான ஆள் செட்டப் பண்ணி விட்டுட்டாங்க ஈஸ்வரி மற்றும் சித்ரா அப்படின்னு சொல்லலாம். தாமரை காமேஷ் பிச்சை கிட்ட நல்ல பேர் வாங்கி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி அவங்கள எப்படினாலும் மடக்கியே ஆகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணி அதை நடத்தியும் முடிச்சிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருமே என்ன செஞ்சுட்டாங்க, ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஃபோனில் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இவங்களோட லவ் இன்னைக்கான எபிசோடில் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோடில் சேது என்ன பண்ணியிருந்தாருன்னா, தன்னோட குழந்தைகளுக்காக தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தார். ட்ரெஸ்ஸு, டாய்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தார். அதுவும் ரெட்டை குழந்தைகளுக்காக வாங்கிட்டு வந்தார். ஆண் குழந்தையாக இருந்தால் ஆண் குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு, பெண் குழந்தைகளாக இருந்தால் பெண் குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். இதை பார்த்தா தமிழ்ச்செல்வி என்ன எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கு எப்படியோ பதில் சொல்லி நீங்கள் சமாளிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. இனி வர எபிசோடு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்துடலாம். தமிழ்ச்செல்விக்கு அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னா வளகாப்பு தான் நடக்க போகுது. வளகாப்பு நடக்கும்போது தமிழ்ச்செல்வி ரொம்பவே ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதுபதியும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அங்கே குடும்பமே ஹாப்பியாக இருக்கிற சமயத்தில் தான் கொந்தளிச்சு இருக்க போகிறது யாருன்னா ஈஸ்வரி, சித்ரா, அது மட்டும் இல்லாமல் சாவித்ரி மற்றும் தாமரை இவங்க நாலு பேருமே கொந்தளிச்சு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இனி வர எபிசோடில் இப்படி தான் இருக்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் தமிழ்ச்செல்வி சந்தோஷத்தை கெடுத்தே ஆகணும் அப்படின்னா இந்த வளகாப்பை நம்ம எப்படி இருந்தாலும் தடுத்து நிறுத்தியே ஆகணும். செல்வி, சேது இவங்களோட சந்தோஷத்தை கெடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த நாலு பேருமே ஒரு திட்டம் தீக்கிட்டு போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த திட்டம் கண்டிப்பாக பலிக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்ச்செல்விக்கு நல்லபடியாக வளகாப்பு முடிய போது, வளகாப்பு முடிஞ்சிருந்தா இனி பிரச்சனையே ஆரம்பிக்க போதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.